சிம்பிளாக ஹெல்த்தியாக கோதுமையில் poli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு 1.5 கப் கோதுமை மாவு, உப்பு, ஆயில், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை 1 கப், தண்ணி வந்து 1.5 கப் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நெய் போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ரவை போட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா 1 கப் கடலை மாவு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நாட்டு சர்க்கரையோட சிரப் ஊற்றிக்கலாம். இது நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் நெய் போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக அந்த ஃபில்லிங் பூர்ணம் ரெடி ஆகிடும். நீங்கள் கடலைப்பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு எடுத்துகிட்டு அந்த ஃபில்லிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துடணும். இதுக்கு ஆயிலோ நெய்யோ ரொம்பவே தேவைப்படாது, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவாவில் போட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிட்டு நல்லா 2 பக்கம் ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டான சாஃப்டான பஞ்சு போல் கோதுமை மாவு poli ரெடி. இது எடுத்தோன்னே மூடி வச்சிடணும். அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். வாழலையில் போட்டுட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும்.